மத்தேயு இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் வசனங்கள் பதினான்கு முதல் பத்தொன்பது முடிய. பின்பு தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக கடவது. அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இருக்க கடவது என்றார். அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கும்படி வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்களாய் இருக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். அவைகள் பூமியின் மேல் பிரகாசிக்கவும் பகலையும் இரவையும் ஆளவும் வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் வித்தியாசம் உண்டாக்கவும் தேவன் அவைகளை வானம் என்கிற ஆகாய விரிவிலே வைத்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார். சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி நாலாம் நாள் ஆயிற்று. இந்த நாளிலும் நட்சத்திரம் என்கின்ற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் கேட்க இருக்கிறோம். இந்த இரண்டு வேத பகுதியிலே வாசித்தோம். மத்தேயு இரண்டாம் அதிகாரத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசித்தோம். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரத்திலிருந்து வசனத்தை வாசித்தோம். இந்த இரண்டு வசனத்திலும் நாம் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். நட்சத்திரம். கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். இந்த வேத வசனம் ரொம்ப அழகான ஒரு வசனம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலும் நாம் இந்த நட்சத்திரத்தின் மூலமாக நாம் என்ன காரியங்களை கற்றுக்கொள்ள இருக்கிறோம் என்று சொல்லி நாம் இந்த வேத வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த நட்சத்திரமானது எப்பொழுது உருவாக்கப்பட்டது என்றால், ஆதியிலே தேவன் எப்பொழுது வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தாரோ, எப்பொழுது சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரையும் சிருஷ்டித்தாரோ, அந்த படைப்பின் அந்த காலத்தில் இந்த நட்சத்திரம் இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்று சொல்லி வழிகாட்டக்கூடிய நட்சத்திரம் எப்பொழுதே உருவாக்கப்பட்டது? ஆதியிலே அந்த உலகம் உண்டாக்கப்படும் போதே அது உருவாக்கப்பட்டது. இந்த வேத வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரணம் என்னவென் காரியம் என்னவென்றால், இந்த நட்சத்திரம் என்ன செய்தது? ஆதியிலே உருவாக்கப்பட்டது. ஆனால் அந்த உருவாக்கப்பட்ட நட்சத்திரம் அத்தனை நாட்களாக இந்த உலகத்தில் வலம் வந்து கொண்டே இருந்தது. அத்தனை நாட்களாக அதற்கு கொடுக்கப்பட்ட வேலை வந்தவுடன் அது என்ன செய்கிறது?
அந்த சாஸ்திரிகள் கண்களுக்கு முன்பாக வந்து என்ன செய்கிறது? நிற்கிறது. நாம் ஒரே ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த நட்சத்திரத்தை போல, இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலும் இந்த நட்சத்திரத்தை போல நமக்கு ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்னா ஒரு பொறுப்பை என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். அதை அறிந்து இந்த உலகத்தில் என்ன செய்யணும்? வாழணும். அதை அறிந்து இந்த உலகத்தில் என்ன செய்யணும்? வாழணும். அநேகருக்கு பொறுமை இல்லை. அநேகர் என்ன செய்கிறாங்க? இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில் நிதானத்தை இழக்கிறாங்க. அநேகர் என்ன செய்கிறாங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையில் நிதானத்தை இழந்து தவறான முடிவுகளை என்ன செய்கிறாங்க? எடுக்கிறாங்க. ஆனால் இந்த நட்சத்திரத்தை பாருங்க, படைத்த நாள் முதல் அந்த நட்சத்திரத்துக்கு சொல்லியிருப்பார் ஆண்டவர், நீ தான் என்ன செய்யணும்? மேசியா வருகிறதை நீ தான் என்ன செய்யணும்? சாஸ்திரிகளுக்கு என்ன செய்யணும்? அறிவிக்கணும். ஒன்றை பார்த்து தான் சாஸ்திரிகள் எங்கே வருவாங்க? பின்னாடியே வந்து யாரை பார்ப்பாங்க? மேசியாவை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு தீர்க்க தரிசனமாக அந்த நட்சத்திரத்துக்கு முன்பாகவே ஒரு பொறுப்பு கொடுத்து அந்த நட்சத்திரத்தை என்ன செய்தார் கர்த்தர்? என்ன செய்தார்? அதை அந்த வானத்தில் என்ன செய்தார்? வைத்தார். அந்த நட்சத்திரம் பொறுமையோடு இருந்தது. இப்போ முதல் காரியம், அந்த நட்சத்திரம் என்ன செய்ததுன்னா கிறிஸ்துவின் அந்த பிறப்பு வரைக்கும் பொறுமையோடு இருந்தது. வருடங்கள் கழிந்தது, எல்லாம் மற்ற நட்சத்திரங்கள்லாம் வந்து பிரகாசிக்கு. ஆனால் இந்த நட்சத்திரத்துக்கு பிரகாசிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து பிரகாசிச்சுன்னா என்ன செஞ்சிருவாங்க? யாராவது பின்னாடியே வந்து எங்கே செஞ்சிருவாங்க? இயேசு கிறிஸ்து பிறந்துட்டாருன்னு சொல்லி யாராவது பார்த்து என்ன செஞ்சிருவாங்க? பின்னாடி வந்துருவாங்க. அதனால் இந்த நட்சத்திரம் வானத்துக்குள்ளே அப்படியே ஒளிந்து கொண்டே இருந்தது. சரி, இப்போ இரண்டாவது, இந்த நட்சத்திரம் வானத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தவுடன் அது என்ன செய்து வந்து நிற்கிறது. இரண்டாவது, நாம் ஒரு காரியத்தை நாம் இந்த வேத வசனத்தின் மூலமாக நாம் என்ன அறிந்து கொள்ளலாம் என்றால், இந்த வேத வசன இந்த நட்சத்திரம் வானத்தில் வந்து நிற்கிறது. அதை சாஸ்திரிகள் பார்க்கிறாங்க. பார்த்தவுடன் இந்த நட்சத்திரம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறது? இது கிறிஸ்து ஒரு ராஜா பிறக்க போகிறார் என்பதற்கு அடையாளமாக இந்த நட்சத்திரம் வந்திருக்கிறது என்று சொல்லி அதன் பின்பாகவே கடந்து வருகிறாங்க. இந்த வேத வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், அந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரம் ஒரு அந்த நட்சத்திரத்தை பார்க்கும்போது அவர்கள் சாஸ்திரிகள், அவர்கள் எல்லா நட்சத்திரத்தையும் பார்த்து ஆராயக்கூடியவர்கள். ஆனால் மற்ற நட்சத்திரத்தை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கு என்ன வரல? ராஜா என்கின்ற சிந்தனை வரல. ஆனால் இந்த ஒரு நட்சத்திரத்தை பார்த்த உடனே என்ன சிந்தனை வருகிறது? ஒரு ராஜா பிறந்திருக்கிறார். இந்த நட்சத்திரம் ஒரு வித்தியாசமான முறையில் உருவாக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம். மற்ற நட்சத்திரங்களைப் போல அல்ல. நம்ம வானத்தில் பார்க்கிறோம், இந்த நட்சத்திரங்களைப் போல அல்ல. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அறிவித்த அந்த நட்சத்திரம் வித்தியாசமான முறையில் உண்டாக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம்.
அந்த வித்தியாசமான நட்சத்திரத்தை பார்த்த உடனே சாஸ்திரிகள் ஒன்று அறிவிச்சாங்க, ஒன்று நினைத்து கொண்டாங்க, இது கிறிஸ்துவின் பிறப்பை அறிவிக்கும்படியாய், ராஜாவின் பிறப்பை அறிவிக்கும்படியாய் வந்திருக்கிறது என்பதை சாஸ்திரிகள் அறிந்து கொண்டாங்க. இந்த வேத வசனத்தின் மூலம் நாமும் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வித்தியாசமான முறையில் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருவரும் வித்தியாசமான முறையில் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? உருவாக்கப்பட்டிருக்கிறோம். நீங்கள் ஒரு விதமாக வித்தியாசமான முறையில் உருவாக்கப்பட்டிருக்கிறீங்க, நான் வித்தியாசமான முறையில் என்ன செய்யப்பட்டிருக்கிறேன்? உருவாக்கப்பட்டிருக்கிறேன். இப்படி வித்தியாசமான முறையில் உருவாக்கப்பட்ட நீங்களும் நானும் என்ன செய்யணும்னா, கிறிஸ்துவுக்காக என்ன செய்யணும்? வாழணும். அந்த நட்சத்திரம் அழகான நட்சத்திரம், வித்தியாசமான முறையில் சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம், கிறிஸ்துவின் பிறப்பை முன்னறிவிக்கும்படியாய் உருவாக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் கிறிஸ்துவுக்காக அவர்கள் பிறப்பை வழிகாட்டும்படியாக தன்னுடைய ஓட்டத்தை என்ன செய்தது? இந்த உலகத்தில் ஓடி முடித்தது. ஒரு வித்தியாசமான ஒரு நட்சத்திரம். இன்றைக்கும் நாம் அனைவரும் வித்தியாசமானவர்கள் கர்த்தருடைய கரத்தில். அதை கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்னா அறிந்து கொள்ளணும். ஒவ்வொருவருக்கும் ஒரு வா ஒரு வாழ்க்கை ஓட்டத்தை கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? வைத்திருக்கிறார். ஒவ்வொருவருடைய வாழ்க்கை ஓட்டமும் வித்தியாசமானது. ஆனால் இந்த வித்தியாசமான இந்த வாழ்க்கையில் நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்கணும்? கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற ஒரு வாழ்வாக இருக்கணும். இந்த அந்த வானத்தில் தோன்றின கிறிஸ்துவின் பிறப்பை அறிவிக்கும்படியாய் தோன்றின அந்த நட்சத்திரம் வித்தியாசமானதாக இருந்தாலும் அதனுடைய ஒரே ஒரு வேலை என்ன? கிறிஸ்துவின் பிறப்பை அறிவிக்கணும். இன்றைக்கும் நம்முடைய ஒரே ஒரு வேலை என்னவாக இருக்கணும்? கிறிஸ்துவுக்காக வாழ்ந்து இந்த உலகத்தில் என்ன செய்யணும்? வாழ வேண்டும். இரண்டு காரியங்களை இன்றைய தினத்தில் நாம் கற்றுக்கொண்டோம். முதலாவது, அந்த நட்சத்திரம் எத்தனையோ வருடங்களுக்கு முன்பாக உருவாக்கப்பட்டது. ஒரே ஒரு நோக்கத்துக்காக அந்த நட்சத்திரம் உருவாக்கப்பட்டது. அந்த நோக்கத்தை அந்த நட்சத்திரம் செய்து முடித்தது. இரண்டாவது, வித்தியாசமான முறையில் அந்த நட்சத்திரம் உருவாக்கப்பட்டது. வித்தியாசமான முறையில் உருவாக்கப்பட்ட அந்த நட்சத்திரம் கர்த்தருக்காக கர்த்தருடைய வழியை என்ன செய்தது? காண்பித்தது. இந்த கடைசி நாட்களிலும் நாம் கடந்து வந்திருக்கிறோம். நாமும் என்ன செய்வோம்? நட்சத்திரத்தை போல நாமும் என்ன செய்வோம்? இந்த உலகத்தில் கர்த்தருக்கு வழியை என்ன செய்வோம்? ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தருக்காக என்ன செய்வோம்? வாழ்வோம். அப்பேற்பட்ட சிந்தனையோடு இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிப்போம். மத்தேயு இரண்டு இரண்டு. யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.